ஊழியக்காரராகிய பவுல் சொல்றார், நான் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாவத்தை குறித்து பேசுறதில்ல, சுத்திகரிப்பு குறித்து பேசுறது இல்ல, வருகைக்கான ஆயத்தத்தை குறித்து பேசுறது இல்ல. ஃபுல்லு செழிப்பு, ஆசீர்வாதம், வாக்குத்தத்தம், ஆமே சோத்திரம், தரிசனம், வெளிப்பாடு, இதை தான் இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்க. இதை வாங்கிட்டு நம்ம எங்க போக போறோம்? இதையெல்லாம் உங்களை விட அதிகமா வச்சிருந்த நூற்றுக்கு அதிபதி எங்க போனா? ஒரு வாக்குத்தத்தம் இல்ல, ஒரு ஆசீர்வாதம் இல்ல, ஒரு நன்மை இல்ல. லாசர் எங்க போனா? பரலோகத்துக்கு போனா. இந்த உலகத்திலே ஆசீர்வாதங்களையும் பணத்தையும் காரையும் பங்களாவையும் வச்சுக்கிட்டு நம்ம நரகத்துக்கு போவது வரல, பிச்சைக்காரனா வாழ்ந்துட்டு பரலோகத்துக்கு போறது மேலு. ரெண்டு கையோட நீ நரகத்துக்கு போவதை பார்க்கலும் ஒரு கையோட பரலோகத்துக்கு போறது நல்லது. இம்மையில நீங்கள் எத்தனை தான் ஆசீர்வாதங்கள் இல்லாமல் வாழ்ந்தாலும் உன்னதத்துக்கு நேராக நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அதை விட பெரிய மேலான அனுபவம் கூட, எத்தனை கோடி கொடுத்தா கூட, மில்லியன் டாலர் கொடுத்தா கூட பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற பொக்கிஷம் தான் விலையேறப்பட்டது. இது எல்லாம் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும். இந்த ரோபோ சங்கர் செத்தாரு, கோடிக்கணக்கு சொத்து இருக்கிறது, புகழ் இருக்கிறது, ஆமீன், நினைச்ச கார் இருக்கு, பங்களா இருக்குது, அனுபவிக்கிறதுக்கு ஜீவன் இருந்ததா ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட முறுமுறுத்துட்டு இருக்கோம். ஆண்டவர் எனக்கு அது இல்லை, இது இல்லை, நான் இத்தனை வருஷம் அது சர்ச்சைக்கு வந்து எனக்கு இன்னும் முன்னேற்றம் இல்லை, இப்படியே பஞ்சப்பாட்டு பாடிட்டு அழுதுகிட்டு முறுமுறுத்துட்டு இருக்கோம் ஆண்டவருடைய சமூகத்தில். ஒவ்வொரு கேன்சர் சென்டர்ல போய் பாருங்க, எலும்பு முறிவு ஆஸ்பத்திரியில பாருங்க, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பாருங்க, ஐசியூல எத்தனை பேர் இருக்கிறான் தெரியுமா உயிருக்கு போராடிட்டு இன்னைக்கு. கர்த்தர் உங்களுக்கு எனக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறாருன்னா அவருக்கு கோடான கோடி நன்றியை சொல்லிட்டு கஞ்ச கோல குடிச்சிட்டு தேவ சமூகத்துக்கு நேரா ஓடுவோம். ஒரு நிறைவுள்ள வாழ்க்கை நமக்குள்ளே கடந்து வர வேண்டும். தந்திரமாய் பேசி தந்திரமாய் சம்பாதிக்கிற சம்பாத்தியங்களாம் நம்ம வாழ்க்கையில ஒரு நாள் ஒட்டவே ஒட்டாது. அல்லேலூயா. நியாயமாய் தேவ சமூகத்தில் நீங்க இருந்து பாருங்க, கர்த்தர் நமக்கு நியாயம் செய்கிறவரா இருக்கிறார். இன்னைக்கு அநியாயம் பண்றோம், கொள்ளை அடிக்கிறவன், ஆமை சோதரம், ஆண்டவருக்காக பிரியமா வாழாதவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறான்னா கவலைப்படாதீங்க. ஐஸ்வர்யம் எப்படி இருந்தான்? லாசரை விட நல்லதா இருந்தான். ஆனா எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, அவன் சாபம் முடிச்சவன் யா லாசரு சொல்லியிருப்பாங்க, சொல்லிருக்க மாட்டான். அதனால தான் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை. ஆனா என்னைக்கு தெரியுமா ரிசல்ட் தெரியும்? ஆண்டுடைய வருகையில தான் தெரியும், எடுத்துக்கொள்ளப்படும் போது தான் தெரியும், ரகசிய வருகையில தான் தெரியும் யார் உத்தம விசுவாசி, யார் உத்தம ஊழியக்காரன், யார் உத்தமமாய் கர்த்தருக்காக வாழ்ந்தவன் சொல்லி. ஐஸ்வர்யத்தை வச்சியோ பணத்தை வச்சியோ அவன் பரிசுத்தத்தை வச்சு யாரும் எடை போட்டுறவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. பைபிள் சொல்லுது உண்ணவும் உடுக்கவும் இருந்தாலே போதும், அது நமக்கு அவசியம். ஆமா, நமக்கு சொத்து சேர்க்கணும், அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும். கர்த்தர் கொடுத்தா தாராளமா வாங்கிக்கிங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் அதுக்காக மணிக்கூர் கணக்காக உட்காந்து ஜெபம் பண்ணி அந்த காரியத்தை செலவு பண்றதோட நான் அடிக்கடி சொல்றேன், தேவனுடைய ராஜ்யத்தை தேடினா எல்லாம் கர்த்தர் கொடுப்பாரு. ஆமென். லாசரு கர்த்தருடைய ராஜ்யத்தை தேடி ஒன்றும் கிடைக்கல. ஆனா என்ன கிடைச்சது? அதுதான் மெயின். இந்த தேவனுடைய ராஜ்யத்தை தேடி இந்த பூமியில உனக்கு எந்த காரியம் கிடைக்காட்டாலும் உனக்கு எது கிடைக்கணும்? ஆவிக்குரிய ஐஸ்வர்யம் கிடைக்கணும். அல்லேலூயா. இந்த தேவனுடைய ராஜ்யத்தை தேடாதவங்களே நிறைய பேர் ஐஸ்வர்யத்தை வச்சிருக்காங்களே, யாரும் இல்ல. எல்லா அரசாங்க துறையிலையும் கிறிஸ்தவர்களை விட இஸ்லாமியர்களை விட யார் அதிகமா இருக்கா? தேவனுடைய ராஜ்யத்தை தேடாதவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க எல்லா பதவிகளிலும். சோத்துரம் அதிக மக்கள் தொகை இருக்கிறது. ஆனா அதெல்லாம் வச்சு நம்ம கால்குலேஷன் பண்ணக்கூடாது. ஆனா நீங்களும் நானும் கால்குலேஷன் பண்ணக்கூடிய விஷயம் எது தெரியுமா? இன்னைக்கு மரிச்சா கண்ணை மூடணும், அங்க கண்ணை திறக்கணும், அதுதான் ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுங்க. அப்ப பைபிள் என்ன சொல்கிறது? வேத வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணும்.
சத்தியத்தை வெளிப்படுத்துகிறோம். தேவனுக்கு எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கு எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம்.
இன்னைக்கு நிறைய பேர் பிரசங்கம் தந்திரமா பண்றாங்க. நீ பாவம் செஞ்சாலும் எனக்கு கவலை இல்லை, காணிக்க மட்டும் வா. பாவத்தை கண்டிச்சு பேசிட்டா இன்னைக்கு நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. இதுதாயா சத்தியம். நீ வாழ்ந்தாவா வாழாட்ட போய், என் வேலை அதுதான். என் வேலை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் கடைசி வரை. பிடிக்காதவங்க போயிட்டே இருப்பாங்க, பிடிக்கிறவங்க இருந்து அந்த சத்தியத்தில் வாழ்வாங்க. ஒரு நாள் நான் பேசின சத்தியம் பரலோகத்துக்கு கொண்டு போகும். ஆமென் சொல்லுங்க.